Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள வியாபார கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் என அனைத்தும் நகராட்சிக்கு சொத்து மற்றும் தொழில் வரி செலுத்தி வருகின்றன. வரி செலுத்தாத பட்சத்தில் நகராட்சி வரி வசூலிப்பாளர்கள் நேரடியாக சென்று வசூல் செய்வது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் சாத்தூரில் உள்ள பிரதான மெயின் ரோடு சாலையில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் தனியாருக்கு சொந்தமான இருசக்கர மோட்டார் வாகன விற்பனை நிலையம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. அதற்கு முறையாக வாடகை மற்றும் சொத்து வரி ஆகியவற்றை கோவில் நிர்வாகத்திடமும் தொழில் வரியை நகராட்சியிலும் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி காலை 10 மணியளவில் சாத்தூர் நகராட்சிக்கு சொந்தமான கழிவுநீர் ஏற்றும் வாகனம் ஒன்று சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு வந்துள்ளது. அதோடு ஜப்தி வாகனம் என்னும் சிறு அறிவிப்பு பதாகையுடன் விற்பனை நிறுவனத்தின் வாயிலில் இடையூறாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த வியாபாரிகள் இது குறித்து அவர்களிடம் கேட்டுள்ளனர். அதற்கு வாகன விற்பனை நிலையத்திலிருந்து நகராட்சிக்கு 1,20,000 ரூபாய் சொத்து வரி செலுத்த வேண்டும் என்ற ரசீதை கொடுத்துள்ளனர். சொத்து வரி செலுத்த காலதாமதம் ஆனதால் இதுபோன்று கழிவுநீர் வாகனத்தை நிறுவனத்தின் முன்னால் இடையூறாக நிறுத்தி அடாவடித்தனமாக வரி வசூல் செய்வதாக வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதிகாரிகளின் இத்தகைய செயல் வியாபாரிகள் மற்றும் வர்த்தக நிறுவனத்தினரிடையே பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை 10,000 முதல் 20,000 ரூபாய் வரை செலுத்தி வந்த வரியானது தற்பொழுது பல மடங்கு அதிகரித்துள்ளது. இதனால் அங்கிருக்கும் வியாபாரிகள் கூட்டாக சேர்ந்து நகராட்சி ஆணையாளரிடம் முறையிட்டுள்ளனர். வியாபாரிகளுக்கு விதிக்கப்படும் வரி பல மடங்கு அதிகரித்துள்ளதால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.